ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காம் தாக்குதல் நடந்தது காஷ்மீரில். இது குறித்து பல்வேறு விதமான ஐயங்களை, கேள்விகளை எதிர்க்கட்சி தலைவர்கள் கேட்டுவிட்டார்கள். குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் கேட்ட எந்த கேள்விக்கும் இதுவரை பதில் இல்லை. இந்த தாக்குதலை முன்கூட்டியே நாம் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தப் போகிறோம் என்பதை அவர்களுக்கு தெரிவித்துவிட்டு தான் நடத்தினோம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேசியது சர்ச்சையாகியது. அவர்களுக்கு தெரிவித்தால் எப்படி இந்த தாக்குதலை அவர்கள் எதிர்கொண்டிருப்பார்கள்? அவர்களுக்கு நாம் வழிகாட்டுவதாக, எச்சரிக்கை விடுத்து அவர்களை உஷார்படுத்துவதாக ஆகாதா என்றெல்லாம் கேள்விகள் எழுப்பப்பட்டது. இதனால் நாம் எத்தனை விமானங்களை இழக்க நேர்ந்தது என்றெல்லாம் அவர்கள் கேள்வி கேட்பிய போது எந்த விதமான பதிலையும் அவர்கள் சொல்லவில்லை. அதற்கான யோகியதை அவர்களிடம் இல்லை. எப்பொழுதுமே குழப்பவாதிகளாகவும் ஐயத்திற்குரியவர்களாகவும் தேசத்தின் மீது பற்று எல்லோருக்கும் வர வேண்டும் என்று போலியான வாதங்களை வைத்துவிட்டு இவர்கள் எந்த விதமான பற்றும் இல்லாமல் இருப்பதைத்தான் இத்தகைய நிகழ்ச்சிகள் எடுத்து காட்டுகின்றன. அதன் ஒரு பகுதியாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு தலைமை வகித்து மிகப்பெரிய வெற்றிகரமாக அதை நடத்தி காட்டி சாதித்து காட்டிய கர்னல் சோபியா அவர்கள் குறித்து மத்திய பிரதேச அமைச்சர் விஜய் ஷா என்பவன் அயோக்கியத்தனமான கருத்துக்களை வெளியிட்டான். அதற்கு உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என்று அத்துணையும் கண்டனம் தெரிவித்தன. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. அவன் பலமுறை மன்னிப்பு கோட்பதாக சொல்லிவிட்டான். இது இவர்களுக்கு வாடிக்கை. செய்வதை செய்து விடுவது, பேசுவதை அயோக்கியத்தனமாக பேசிவிடுவது, எல்லாவற்றையும் செய்துவிட்டு மன்னிப்பையும் கேட்பது. சிறிதும் வெட்கமற்ற கூட்டம் இது. இந்த கூட்டத்தில் இன்னொருவன் இப்பொழுதுதான் இவன் மன்னிப்பு கேட்டான். அடுத்ததாக மாநிலங்களவைச் சேர்ந்த பாஜக உறுப்பினர் ஒருவன், அவன் பேர் ராம்சந்திரோ என்ன இழவோ, இவன் பேரெல்லாம் நமக்கு ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த இழவெடுத்தவர்கள் இவன் ஒரு கருத்தை சொல்லுகிறான். பஹல்காம் தாக்குதலில் அங்கிருந்த பெண்கள் வீரத்தோடு அந்த எதிரிகளை தீவிரவாதிகளோடு போரிட்டிருந்தால் இத்தனை உயிர் சேதம் ஏற்பட்டிருக்காது என்று கூறுகிறான். இந்த அயோக்கியனுக்கு அறிவு இருக்கிறதா? அவன் பயிற்சி எடுத்த ஒரு பயங்கரவாதி, கையிலே ஆயுதம் வைத்திருக்கிறான். சுற்றுலா போனவர்கள் என்ன வைத்திருப்பார்கள்? கையிலே உணவும் தண்ணீர் பாட்டிலும் வைத்திருப்பார்கள். இந்த பெண்கள் எப்படி அவர்களை எதிர்கொள்ள முடியும்? பெண்களுக்கு வீரமில்லை என்று கூறுகிறான். இந்த அயோக்கியனுக்கு வீரம் இருக்கிறதா? இவர்களுடைய தலைவர்களுக்கு வீரம் இருக்கிறதா? அல்லது அவர்களுக்கு அக்கறை இருந்திருந்தால் அங்கே பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்க மாட்டார்களா? பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தால் அந்த இடத்திற்கு ஒரு பயங்கரவாதி 4 பேர் வந்துவிட்டு இவ்வளவு பேரை கொன்றுவிட்டு அவன் எங்கே போனான் என்று இதுவரை தெரியவில்லை. ஆனால் இவர்கள் தான் சொல்கிறார்கள், அடுத்த நாட்டிலே இருக்கிற 9 இடங்களை குறிபார்த்து தாக்கிவிட்டோம், சுட்டுவிட்டோம் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள்.
இங்கே வந்து தாக்குதல் நடத்திவிட்டு போன ஒரு 4 பேரை பிடிப்பதற்கு துப்பில்லை. இடம் தெரியாத இடத்தில் இருக்கின்ற 9 இடங்களை குறிவைத்து தாக்கிவிட்டோம் என்று கூறுகிறார்கள். எந்த அளவிற்கு இதுவெல்லாம் சாத்தியம் என்று நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த 4 பேர் இதுவரை என்னவானார்கள்? ஆபரேஷன் சிந்தூர், மோடி சொல்கிறார், என்னுடைய உடலிலே ரத்தம் ஓடவில்லை, சிந்தூர் ஓடுகிறதா? இதெல்லாம் அறிவியலுக்கு ஒவ்வாத ஒரு கருத்து, மடத்தனமான கருத்து. இந்த மடத்தனமான கருத்தை, மூடத்தனமான கருத்தை பரப்புவதில் இவர்கள் வல்லவர்கள். அமித்ஷா பேசுகிறார், 37 லட்சம் பேர் நாங்கள் சமூக வலைதளங்கள் வைத்திருக்கிறோம், நாங்கள் நினைத்தால் ஒரு செய்தியை பரபரப்பாக்குவோம், அது பொய்ச் செய்தியாக இருந்தாலும் அதை நாங்கள் நாடு முழுக்க பரப்பி பரபரப்பாக்கி விடுவோம் என்று ஒரு உள்துறை அமைச்சர் பகிரங்கமாக அறிவிக்கிறார் என்றால் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த அயோக்கியர்களை விடுங்கள், இவர்களை பேசி பேசி நமக்கு மூளை சூடாகிறது, இவர்களை விட்டு விடுவோம். வாருங்கள், நாம் ஒரு திருமணத்திற்கு போய்விடுவோம். போகலாமா? மிகவும் ஆச்சரியமான ஒரு நிகழ்வு மகாராஷ்டிரா பூனேவில் நடந்தது. அந்த வீடியோவை பார்க்கிறீர்களா? முதலில் இல்லை, அதை குறித்து ஒரு செய்தியை நான் சொல்லிவிடுகிறேன். மும்பை பூனேவிலே, மகாராஷ்டிராவின் pune நகரத்தில் திருமணம் ஏற்பாடாகி இருக்கிறது. திறந்த வெளியிலே இந்து சகோதரர்களின் திருமணம். அந்த மணமக்கள் திருமணத்துக்கு தயாராக வந்துவிட்டார்கள். இந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக மழை பொழிவு ஆரம்பித்து விட்டது. கடுமையான மழை. அங்கே வந்திருந்த விருந்தினர்கள், திருமணத்திற்கு வந்திருந்த அத்தனை பேரும் நனைகிறார்கள், மணமக்கள் உட்பட. என்ன செய்வதென்று தெரியவில்லை. திறந்த வெளி. அப்பொழுதுதான் அருகிலே இருக்கிற ஒரு மண்டபத்தை பார்க்கிறார்கள். அந்த மண்டபத்திலே இஸ்லாமியர்களின் திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் அங்கே போகிறார்கள், உதவி கேட்கிறார்கள். எங்களுக்கு இங்கே இடம் தர முடியுமா? வெளியே மழை பெய்கிறது, நாங்கள் இங்கே எங்களுடைய திருமணத்தை நடத்துவதற்கு நீங்கள் இடம் தர முடியுமா என்று கேட்டபோது அந்த மணமகனின் தந்தை ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி. அவர் உடனே இஸ்லாமியர், இவர்கள் இந்து, இதுதான் முக்கியம். திருமண மண்டபத்தில் நடந்த திருமணம் ஒரு இஸ்லாமிய திருமணம், வெளியே நடந்தது இந்துக்களின் திருமணம். இந்துக்கள் போய் அங்கே உதவி கேட்டபோது இஸ்லாமியர்கள் அவர்களை இருகரங்கூப்பி வரவேற்கிறார்கள், இன்முகத்தோடு வரவேற்கிறார்கள், இடமும் தருகிறார்கள். ஒரே மேடையில் இந்து சகோதரர்களின் திருமணமும் வைதிக முறைப்படி அங்கே நடக்கிறது. இந்த பக்கம் அதே மேடையில் இஸ்லாமியர்களின் திருமணம் நிக்கா அங்கே நடைபெற்றது.
சமீபத்தில்தான் மகாராஷ்டிராவில் அவுரங்கசீப்பின் கல்லறையை இடித்து தள்ள வேண்டும் என்று இந்த காவி கூட்டம் வெறி பிடித்து அலைந்தது. அப்படி அவர்களை வெறியேற்றி இருக்கிறார்கள் தலைவர்கள். இஸ்லாமியர்களின் மீது கடுமையான வெறுப்பை இந்த ஒன்றிய அரசும் அதனை சார்ந்த அமைப்புகளும் உருவாகி கொண்டிருக்க, இங்கே அதற்கு மாற்றமாக சமுதாயத்திலே எத்தனை மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று பாருங்கள். இது தென் தமிழகத்தில் நடந்தால், தென்னாட்டில் நடந்தால், தென் மாநிலங்களில் நடந்தால் ஒரு பெரிய ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் இது வட மாநிலத்தில் மகாராஷ்டிராவில் இப்பொழுதுதான் அங்கே இவன் மிகப்பெரிய போராட்டங்களை எடுத்திருந்தார்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக. அந்த இடத்தில் இஸ்லாமியர்கள் இந்துக்களும் இருகரம் கூப்பி இருகரம் கோர்த்து தங்களுடைய திருமணத்தை ஒரே மேடையில் நடத்தி இருப்பது சங்கிகளுக்கு மிகப்பெரிய வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தி இருக்கிறது, வயிற்றெரிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது, நிச்சயமாக ஏற்படுத்தி இருக்கிறது. நாம் இங்கே பிரித்தாளுவதற்கு சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தால் இந்த பக்கம் இவர்கள் இணைத்து ஆளுகிறார்களே, இணைந்து ஒற்றுமையோடு இருக்கிறார்களே என்கின்ற இந்த செய்தி அவர்களுக்கு எப்படி வரவேற்பார்கள்? இந்த செய்தியை வரவேற்பார்களா அவர்கள்? அவர்கள் எங்கே பிணம் விழும், எங்கே தாலி அறுக்கலாம், எந்த இஸ்லாமிய வீட்டை இடித்து தள்ளலாம்? குஜராத்திலே ஆயிரக்கணக்கான வீடுகளை இடித்து தள்ளி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக அந்த ஏரியாவில், அந்த பகுதியில் வாழ்ந்து வந்தவர்கள் தங்களுடைய வீடுகளை இடிக்கப்பட்டு அனாதையாக சொந்த நாட்டிலே அகதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அநீதி பாருங்கள். இப்படிப்பட்ட வன்முறைகள், இப்படிப்பட்ட துவேஷங்கள், இப்படிப்பட்ட மதவெறி பிரச்சாரங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, சமுதாயத்திலே, குறிப்பாக வடமாநிலத்திலே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இணைந்து இந்த திருமணத்தில் பங்கேற்று இருப்பது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. சமூக நலனை விரும்புபவர்கள், ஒற்றுமையை விரும்புபவர்கள், ஜாதி மத துவேஷத்தை வெறுப்பவர்கள் இந்த நிகழ்வை மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கிறார்கள். நாமும் வரவேற்போம். வாருங்கள், அந்த திருமணத்தையும் பாருங்கள். இதோ உங்களுக்காக அந்த வீடியோ.
थांबा, मागून काढा, मागून, मधून मधून मधून.
चेतन पुढे, चेतन.
काय व्हिडिओ आहे का? इकडून घ्या, इकडून घ्या, इकडून घ्या, मधून घ्या. येतोय यांना. हा, इथून घ्या, इथून घ्या. थांबा एक मिनिट. हा, इथून घ्या, इथून इथून इथून. हा.